எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற மாடு பார்த்திங்கன்னா 6பல் கிடையாதுங்க. ரெண்டாம் நீத்துங்க, ஈனு இருக்குதுங்க. கன்று போட்டு இன்றைக்கி 2 நாள் ஆச்சுங்க. கன்று பார்த்திங்கன்னா கெடேரி கன்றுங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. இப்போயே 2 நேரம் ஒரு 17-18 லிட்டர் இருக்குதுங்க. ஈனி 2 நாள்லேயே. நல்ல மடிகாம்பு ஒரு சொல்லுங்க. நல்ல கறவை சுரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. காம்பு நாள் மச்ச காம்புங்க. சுழி சுத்தமான கெடேரிங்க. நல்ல ஓவர் சைஸ் பிரீடு கெடேரிங்க. நல்ல பெருவெட்டு கெடேரி. நல்ல உடம்பு சுத்தமான கெடேரி. நல்ல குவாலிட்டியான கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.